ஹலோ மக்களே, வணக்கம். Welcome back to our Arasiyal atrocity. நான் உங்களோட அட்ராசிட்டி ஐஷு.
நான் உங்களோட அட்ராசிட்டி ஆதிரா.
சரி, அட்ராசிட்டி ஆரம்பிப்போமா?
எஸ்.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
மோடி அவர்கள் இப்ப என்ன பேசியிருக்காங்க அப்படின்னா, ஊழலுக்கு எதிராக தான் நாங்க குரல் கொடுப்போம், ஊழல்வாதிகள் யாரா இருந்தாலுமே நாங்க அவங்கள சிறையில் அடைச்சிட்டு தான் அடுத்த வேலை அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு.
ஓ அப்படியா? அப்படின்னா அங்க இருக்கிற நிறைய பேரைய தூக்கி போட வேண்டியது வருமே. ஓகே, எஸ், நானும் ஒரு வீடியோ பார்த்திருந்தேன்.
அதை பத்தி நீ ஒரு வீடியோ பார்த்தல, அத சொல்லு.
ஸோ அந்த வீடியோல பாத்தீங்க அப்படின்னா நிர்மலா சீதாராமன் கிட்ட அவங்க கேள்வி கேட்குறாங்க, நீங்க வந்து ஊழல் இல்லாதவங்கள தான் நீங்க சேர்த்துப்பீங்களா அப்படின்னு கேட்டா, இல்லையே நாங்க எல்லாரையுமே சேர்த்துப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நிர்மலா சீதாராமன் சொல்றாங்க.
என்னவா இருக்கும்?
அப்படியா?
ஆமா.
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு.
சோ அவங்க மறுபடியும் கேக்குறாங்க, அப்போ சிபிஐ வழக்கு 9 வழக்கு ஒருத்தர் மேல இருக்கு, அவரை கூட நீங்க சேர்த்துக்குவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டா, yes we welcome all the parties அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்காங்க.
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிருக்கிறல்ல நீ?
ஸோ வந்து இந்த ரெண்டு லிங்கையும் நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது ஊழல் செய்யக்கூடாது, ஊழல் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்றதெல்லாம் வெளியில தான் போல, கட்சி உள்ள அந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ்லாம் இல்லைன்னு நினைக்கிறேன்.
ம். ஓ ஓகே.
ஸோ வெளியில தான் இதெல்லாம் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஆனா என்னன்னா, இப்போ இவர் வந்து 6000 கோடிக்கு மேல இந்த எலக்டோரல் பாண்ட்ஸ்ல எல்லாம் வாங்கினாங்க இல்லையா, கொள்ளை யார் அடிச்சாலும் அதை நாட்டுக்கு திரும்ப கொடுத்துடணும்னு வேற மோடி சொன்னாரு.
ஆமா ஆமா ஆமா
ஆனா இந்த ஒரு 6000 கோடி நாட்டுக்கு வருமா? இப்ப வந்து எல்லா தொகுதியிலையும் பிரச்சாரம் வந்து பயங்கரமா போயிட்டு இருக்கு.
ஆமா ஆமா.
இப்போ திருவள்ளூர் தொகுதியில வந்து காங்கிரஸ்ல இருந்து சசிகாந்த் செந்தில் அப்படின்றவர் நிக்க போறாரு.
எஸ்.
ஸோ அவருக்கு சப்போர்ட்டா யார் போனாங்க அப்படின்னா, அங்க டிஎம்கே எம்எல்ஏவா இருக்கிற ஒருத்தர் தான் போயிருக்கிறாரு, ராஜேந்திரன், விஜி ராஜேந்திரன் அப்படின்றவர் போயிருக்கிறாரு.
யாரு? ஓகே, பேரு ஞாபகம் வச்சுட்டாங்க. ஓகே, விஜய் ராஜேந்திரன் வந்து நிக்கிறாரு. இந்த மாதிரி நேரங்கள்ல வந்து நமக்கு கேள்விகள் வந்து பயங்கரமா வரும். கேட்பாங்க, நீங்க வந்து இவ்வளவு வருஷம் வந்தீங்களே, என்ன பண்ணீங்க, இது பண்ணீங்களா, அது பண்ணீங்களா, நீங்க 1000 பண்ணியிருந்தாலும் இந்த இது பண்ணலன்னு கேட்கறவங்களும் இருக்காங்க.
ஆமா ஆமா ஆமா,
ஒரு சொல்ற இது மட்டும் பண்ணிட்டு இது எங்க போச்சுங்கிற மாதிரி கேள்வி கேட்கறவங்க இருப்பாங்க. கேட்கறவங்க 1000 கேள்வி கேட்பாங்க. ஆனா நம்ம நிக்கிறது எந்த இடம்? ஒரு பிரச்சாரத்துல நிக்கிறோம். நம்ம எப்படி பேசணும்?
ரொம்ப கைண்டா பேசணும். ஏன்னா மக்களுக்கு கேட்கறதுக்கு எல்லா உரிமையுமே இருக்கு.
இருக்கு.
ஏன்னா எஸ், ஆமா,
ஏன்னா ஓட்டு போடுறவங்க அவங்கதான்.
இப்பதான் பிரைட் ஆரம்பிக்கிறான்.
நீங்க எல்லாமே செஞ்சு கொடுக்க போறது அந்த மக்களுக்கு தான், சேவையே மக்களுக்கு தான். அப்ப கேள்வி கேட்க வேண்டியதும் அதே மக்கள் தான்.
ம்
அப்போ வந்து ஒருத்தர் கேட்கிறாரு, நீங்க வந்து உங்களை தானே நாங்க ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சோம், இவ்வளவு வருஷம் காணாம போயிட்டு இப்ப மட்டும் வந்திருக்கீங்கன்னு ஒருத்தர் கேள்வி கேட்டாரு.
ம் இப்போ ஆமா ஆமா,
புசுக்குன்னு நம்ம ஆளுக்கு கோவம் வந்துருச்சு.
கோவம் வந்துருச்சு.
கோவப்படாதீங்க சார், என்கிட்ட எல்லாம் கோவப்படுறதுனால 10 பைசாவுக்கு பிரயோஜனம் இல்ல.
சும்மா கோவம் வந்து, ஏன் நினைச்சிட்டு இருக்கீங்க, இங்க ரோடு போட்டது நான் தான், இங்க வானம் போட்டது நான் தான், நீங்க நட்சத்திரம் போட்டது நான் தான், அப்படி பேசல.
ஆஹா,
அதுக்கு மேல அவர் எப்படி சொன்னாருன்னு பாத்தீங்கன்னா, ஆமா முதல்வர் அவர்கள் தான் பேருந்துல வந்து பாத்தீங்கன்னா பெண்களுக்கு கட்டணம் இல்லாம போய்கிட்டு இருக்கு, உங்களுக்கு கொஞ்சமாவது திராணி இருந்தா இங்க வந்து பேசுங்கிற அளவுக்கு அவர் வந்து பயங்கரமா ஒருமையில பேசிட்டாரு.
1000 ரூபாய் நாங்க தான் கொடுத்தோம்.
முதல்ல என் முன்னாடி வந்து இப்படி கேக்குறதே தப்பு.
பட் இதெல்லாம் பார்க்கும்போது யார் அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு டவுட் வந்து வருது.
அவங்களுக்கே அக்கறை இருக்கா என்னன்னு தெரியல. நம்ம கூட்டணியில இருந்து ஒருத்தர் நிக்கிறாரு,
ஒரு பிரச்சாரத்துல நீங்க வந்து பேசுறீங்க, மக்களை வந்து எந்த அளவுக்கு வந்து கீழே ஆமா
கவரணுமோ அந்த மாதிரி பேசணும். அதை விட்டுட்டு மக்கள் வந்து ஐயோ எங்களுக்கு ஓட்டு போடாதீங்கன்னு அவரே சொல்ற மாதிரி இருந்தது அது பேசுறத பார்க்க.
போட்டா போடுங்க போடாட்டி போங்க, நாங்க தான் நல்லது செஞ்சோம்
எங்க தலைக்கு எவ்வளவு தில்லு பத்தியா?
அப்படிங்கிற மாதிரி அவர் பேசுற மாதிரி இருந்துச்சு. மேபி இதுலயும் ஏதாவது ஒரு உள்குத்து இருக்குமோ,
இல்ல இல்ல, இந்த ஆட்டிடியூட் வந்து மக்கள் எல்லாருக்கும் இல்ல, இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்குமே வந்து கோவம் வந்துச்சு, எப்படி நீங்க வந்து இப்படி பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
பேசலாம் அப்படின்னு.
ஆக்சுவலி இதே மாதிரி தமிழச்சி தங்கம்பாண்டியன் அவர்களுக்கும் ஒரு விஷயம் நடந்தது.
ஓகே.
அவங்க போய் வந்து வாக்கு சேகரிக்க போகும்போது ஏன் தொகுதி பக்கமே வரல, இவ்வளோ நாள் கழிச்சு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி மக்கள் கேட்கும்போது அவங்க வந்து இல்ல இல்ல எனக்கு இந்த வேலை இருந்துச்சு, நாங்க டெல்லியில அங்க பார்லிமெண்ட் போயிட்டோம் அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி சமாளிச்சுட்டு வந்துட்டாங்க.
ம். ம். பார்லிமெண்ட் போயிட்டோம், ஃபாரின் போயிட்டோம்னு சொல்லிட்டு அவங்க சமாளிச்சாங்க.
ஆமா ஆமா, அந்த மாதிரி சமாளிச்சுட்டு வந்துட்டாங்க.
ஆமா.
ஸோ அது வந்து இவருக்கு இன்னும் தெரியல போல.
அதுவும் வந்து இன்கேஸ் நீங்க சொல்றீங்க, சரி நீங்க இவ்வளவு உதவிகள் பண்ணிருக்கீங்க, வெள்ள நிவாரணத்துக்கெல்லாம் 1000 ரூபாய் நாங்க தான் கொடுத்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. நல்ல உதவிகள் பண்ணிருப்பீங்கப்பா, ரொம்ப சந்தோஷம்ப்பா. ஆனா நீங்க எப்படி சொல்லிருக்கணும்? மரியாதையா சொல்லிருக்கணும். ஒருமையில யாரையும் பேசக்கூடாது.
டேய் கோபால், சைலண்டா.
அவரை அந்த ஒரு செகண்ட் மறந்துட்டார் போல, மக்கள் தான் ஓட்டு போடணும் அப்படின்றத மறந்துட்டாரா என்னவோ தெரியல.
ஆமா ஆமா. ஆஃப்டர் வீடியோக்கு அப்புறம் நிறைய திட்டு வாங்கிருப்பாருன்னு நினைக்கிறேன் நம்மள மாதிரி. அட்ராசிட்டிக்குள்ள போலாம்.
ஸோ அடுத்து ஒரு விஷயம் என்னன்னா,
இருமா, ஒரு பொசிஷன்ல போய் நின்னுக்கிறேன்.
ரிஷிவந்தியம் தொகுதியில வந்து அதிமுக வேட்பாளருக்காக சப்போர்ட் பண்ணி பிரச்சாரம் பண்றதுக்காக தேமுதிக தலைவர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் போயிருந்தாங்க.
எஸ்.
ஸோ ரொம்ப மும்முரமா பேசிட்டு இருக்கும்போது அவங்களுடைய கண்கள்ல இருந்து கண்ணீரா வந்துருச்சு.
மேடம், இது ஆக்ஷன்.
ஆமா. சோ இது வந்து நாங்க அட்ராசிட்டியா காமெடியா சொல்றதை விட இது எங்களுக்கும் ஒரு சென்டிமெண்டா இருந்தது.
ரொம்ப எமோஷ்னலான ஒரு மொமெண்ட் அது.
எஸ்.
அதுக்கு என்ன காரணம்னா, விஜயகாந்த் அவர்கள் 2011 அங்கதான் வந்து சட்டமன்ற உறுப்பினரா இருந்தாங்க அப்படின்றது தான்.
ம்.
ஸோ அதை பார்த்த தொண்டர்கள் எல்லாருமே ரொம்பவே எமோஷ்னல் ஆயிட்டாங்க.
அழுதுட்டாங்க. அதாவது எப்பவுமே நமக்கு ஒரு விஷயம் இருக்கு, தமிழ் மக்கள் சென்டிமெண்ட்டுக்காக பயங்கரமா சென்டிமெண்ட் ஆவாங்க தமிழ் மக்கள்.
ஆமா, எப்பவுமே கனெக்ட் ஆயிடுவாங்க. ஆமா, அதுவும் விஜயகாந்த் அவர்கள்னா சொல்லவே வேணாம்ல.
ஆமா அப்படிங்கிறது. ஆமா. ஏன்னா அந்த சென்டிமெண்ட் ஆகுறது ஒரு கேலி கூத்தாவே ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் கூட தமிழ் மக்கள் கிட்ட இருக்கிற ஒரு பெரிய நல்ல கேரக்டர் அந்த ஒரு சென்டிமெண்ட் அப்படிங்கிற ஒரு விஷயம். அது வந்து அந்த வீடியோல வந்து பார்த்தோம், பார்க்கும்போதே கண்ணீர் வந்துருச்சு.
ஆமா ஆமா ஆமா.
Because வந்து விஜயகாந்த் சார் எந்த அளவுக்கு அந்த இடத்துல வந்து ஒரு பேர் வாங்கி இருந்தா, அங்க மட்டும் இல்ல எல்லா தமிழ் நெஞ்சங்களையும் அவர் வாழ்றாரு, அது ஒரு பக்கம் இருக்கட்டும்.
ம் ம். ஆமா ஆமா ஆமா.
சோ அது அந்த இடத்துல வந்து ஒரு சென்டிமெண்ட்டை கிரியேட் பண்ணியிருந்தது, அது ரொம்ப நல்லாவே இருந்தது.
இன்னொன்னு என்னன்னா, இதே மாதிரி வந்து விஜய் பிரபாகரன் அவர்கள் விருதுநகர்ல நிக்கிறாங்க இல்லையா?
ம்.
ஸோ அந்த தொகுதி ஃபுல்லாவே இவங்க வந்து பிரேமலதா அவர்கள் விஜயகாந்தை வச்சு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி வந்துட்டு வாக்குகளை அதிகமா அள்ள முடியும் அப்படின்ற ஒரு பேச்சும் வந்து ஓடிட்டு இருக்குது.
ஓகே.
ஸோ தேர்தல் களத்துல இது ஒரு பக்கம் இருக்க, ராயபுரம் மனோக்காக வட சென்னையில வந்து பிரச்சாரம் பண்ண ஒரு முக்கியமான ஒருத்தர் அதிமுகல இருந்து போயிருக்காரு. யார் தெரியுமா?
யாரு போயிருப்பா? நம்ம ஜெயக்குமார் ஐயா தான் போயிருப்பாரு.
அதேதான், அவங்களேதான்.
என்ன பண்ணாங்க? ஓகே ஓகே ஓகே, நீங்க அப்படி வரீங்களா?
சொல்லு சொல்லு.
சோ அவருக்கும் பசிக்கும்ல, அப்ப சாப்பிடணும்ல.
அவர் என்ன பண்ணாருன்னா, பாவங்க சமோசா சாப்பிட்டது ஒரு குத்தமா அப்படிங்கிற மாதிரி.
இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு?
அதை கட்டுட்டு நீங்களே சொல்லிடுங்களேன்.
இல்ல இல்ல, ஒளிச்சு ஒளிச்சு வேற சாப்பிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
ஆமா.
அதுதான் அதுதான். அது மட்டும் இல்லாம வந்து தொண்டர்களை விட்டுட்டு அவரும் ராயபுரம் மனோ மட்டும் சமோசா சாப்பிட உள்ள போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி கடைக்குள்ள போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
ஆமா. சோ இதுல வந்து இப்ப பிரச்சனை என்னன்னா, நீங்க தொண்டர்களை விட்டுட்டு சமோசா சாப்பிட்டது தப்பா, இல்ல சமோசா சாப்பிடுறதுல மும்முரமா இருந்து தொண்டர்களை விட்டது தப்பா அப்படின்னு ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கு.
அப்படின்னு தெரியல. எனக்கு மக்கள் கிட்ட இன்னொரு ஒரு கேள்வியும் கேட்கணும்னு ஆசையா இருக்கு.
ம்.
என்னன்னா, இப்ப வந்து பிரச்சாரம் பண்ண போகும்போது எல்லாரும் வந்து டீ ஆத்துறது, தோசை சுடுறது, மக்களோட காலில் விழுறது, மோளம் தட்டுறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க.
ம். ஆரத்தி எடுக்கிறது.
ஆமா ஆமா, பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் உண்மையாலுமே மக்கள் ரசிக்கிறாங்களா, இல்ல ஒரு முக்கியமான பிரச்சாரத்துக்கு நடுவுல இது ஒரு காமெடியா இந்த மாதிரி ஒரு செஷன் இருக்குது நல்லா தான் இருக்கு அப்படின்னு நினைக்கிறாங்களான்னு நான் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன்.
ஆணியா புடுங்க வேணாம்.
ஸோ அதுக்கு மக்கள் கண்டிப்பா கமெண்ட் பண்ணுவாங்க. ஆஸ் ஒரு மக்கள் ஐஷுவா நானும் என்ன சொல்லணும்னு நினைக்கிறேன்னா, சம்டைம்ஸ் வந்து இப்ப நம்ம வீட்ல இப்ப நம்மளாம் ஒரு நார்மல் மிடில் கிளாஸ் ஃபேமிலின்னு வச்சு, மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான். ஸோ வந்து மிடில் கிளாஸ் ஃபேமிலி இருக்கு.
அதுதான்.
இப்போ டக்கு நம்ம ஒரு பெரிய தலைவர்கள் வந்து நம்ம வீட்டில் வந்து காஃபி குடிக்கிறாங்கன்னா நமக்கு ஒரு பெருமையா தான் இருக்கும். ஏய் அப்பா எங்க வீட்டில் அவர் குடிச்சாருப்பா, அண்ணாமலை வந்து எங்க வீட்டில் டீ குடிச்சாருப்பா, பழனிசாமி சார் வந்து எங்க இதுல டீ குடிச்சாங்கப்பா அப்படிங்கிற மாதிரி ஏதாவது இருந்தா அது ஒரு இம்ப்ரெஷன் கிரியேட் ஆகல.
ஸோ ஓகே,
மேபி அப்படி ஏதாவது யோசிப்பாங்க. பட் அது அந்த வீட்டுல உள்ளவங்க மட்டும் தான் யோசிப்பாங்க, சுத்தி இருக்கவங்க என்ன யோசிப்பாங்க எனக்கு தெரியல.
அந்த மாதிரி எங்க வீட்டுக்கு ஏன் வராம போயிட்டீங்க, நாங்க விருந்தே வச்சிருக்கோமே அப்படின்னு கூட யோசிச்சிருக்கலாம்.
ஆமா ஆமா அப்படிங்கிற மாதிரி யோசிப்பாங்க.
ஸோ
மக்கள் என்ன யோசிக்கிறாங்கன்னு கமெண்ட் பண்ணிடுங்க.
எஸ், வேற ஏதாவது நியூஸ் இருக்கா ஐஷோ?
ஓகே இருக்கே.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா.
ஸோ மாநில பாஜக நிர்வாகி ராம ஸ்ரீனிவாசன் என்ன பேசியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆஃப்டர் 2024 ஏடிஎம்கேவே காணாம போயிரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு.
என்னையா சொல்றீங்க? டிஎம்கேவும் ஏடிஎம்கேவும் தான் வந்து தமிழக அரசியல்லையே ஒரு பெரிய இடம் பிடிச்ச கட்சி.
பிடிச்சிருக்கு. 2024க்கு அப்புறம் நீங்க காணாம போயிருவீங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த அவர் சொல்லவும், இதுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, 30 வருஷம் வரலாறு தெரியுமா உங்களுக்கு? 30 வருஷம் அவங்க அம்மா தான் ஆட்சி பண்ணாங்க. அப்போ எப்படி அந்த வரலாறு பத்தி உங்களுக்கு தெரியுமா? நீங்க பாட்டுக்கு 2024க்கு அப்புறம் காணாம போயிருவாங்கன்னு நீங்க சொல்றீங்க, என்ன தெரியும் உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்கீங்க.
டென்ஷன் ஆயிட்டாரு அவரும், டென்ஷன் ஆயிட்டார்.
ஆமா சொல்றீங்க, நாங்க இருந்தனாலதான் பாஜக தெரிஞ்சாங்க, பாஜக யாருங்கிறத காட்டினதே, உங்களுக்கு அடையாளம் காட்டினதே அதிமுக தான், அதிமுக தான் பாஜக யாருங்கிறத அடையாளம் காட்டினதே அப்படிங்கிற மாதிரி இவங்க வந்து சொல்லியிருந்தாங்க.
ஜெயலலிதா அவர்கள் தான். ஆமா ஆமா.
இதுக்கு ஒரு மேடமும் ஒரு பதில் சொல்லியிருந்தாங்களே.
தமிழிசை சவுந்தரராஜன் அவங்கள்ட்ட கேட்கும் போதும் வந்து ஏடிஎம்கே தான் பாஜகவை வந்து வழி காமிச்சிச்சு அப்படின்னு சொல்லி இபிஎஸ் சொல்றாரு, இதுக்கு நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னப்ப அதே கிரெடிட்டை நாங்களும் எடுத்துக்கோமே, எங்க பாஜகனாலதான் ஏடிஎம்கேவே வந்து மக்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னு சொன்னாங்க.
எஸ். ம். ஆமா எடுத்துக்கோமே அப்படின்னு
இது
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
மாத்தி மாத்தி ஒரே கான்வர்சேஷன்.
புழுகுல பெரிய பழுகா இருக்கு.
உங்ககிட்ட தானே கொடுத்தேன், இல்ல என்கிட்ட கொடுத்தேன், என்கிட்ட தானே கொடுத்தேன், இல்ல உங்ககிட்ட கொடுத்தாங்கிற மாதிரி சின்ன பிள்ளைங்க சண்டை.
இந்த சின்ன பிள்ளைங்க அடிச்சு அதேதான் அதேதான் எனக்கும் அதேதான் தோணுச்சு.
சோ வந்து சின்ன பிள்ளைங்க அடிச்சு புடிக்கிற மாதிரி வந்து ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி யாருதான் பெருசு, எது பெருசுன்னு அடிச்சு காட்டுங்க அப்படிங்கிற.
இன்னும் நாட்கள் இருக்கு. ஸோ ஒவ்வொருத்தரும் அடிச்சு அடிச்சு பார்க்கும்போது நமக்கே தெரிஞ்சிடும்.
ஆமா ஆமா, நம்ம அட்ராசிட்டியில அடிப்போம். சோ வந்து இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, தமிழ் மீடியா பக்கமே வாசம் வீசாத நம்ம மோடிஜி திடீர்னு பாத்தீங்கன்னா தமிழ் மீடியாவுக்கு இன்டர்வியூ கொடுத்திருக்காரு. இது பாத்தீங்கன்னா பயங்கர வைரலாவும் போய்கிட்டு இருக்கு ஒரு பக்கம்.
எஸ்,
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
தந்தி டிவியில கொடுத்த இன்டர்வியூ பத்தி சொல்றியா?
எஸ், ஆமா. சோ வந்து அவர் அந்த கொடுத்திருக்காரு.
ஆமா ஆமா.
கண்டிப்பா
சரி, எப்படி இருந்தது மோடி அவர்கள் பேசுறத பார்க்க உனக்கு?
சோ கொஸ்டின்ஸ் எல்லாம் பார்க்கும்போது அஸ் அ நார்மல் பீப்புளே வந்து கண்டுபிடிச்சிருவாங்க. கொஸ்டின் அப்படி ஒன்றும் ஷார்ப்பா இல்லையே, இதுல ஒருவேளை சொல்லி குத்து எடுத்தீங்களோ அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி வர மாதிரி தான் இருக்கு. ஏன்னா நம்ம முதல்வன் படத்துல வர்ற மாதிரி கொஸ்டின் எல்லாம் கேட்டிருந்தா இந்நேரம் என்ன ஆயிருக்கும் அப்படின்னு தெரியல.
இல்ல வேற மாதிரி இருந்திருக்கும்.
ஆமா, செக் பாயிண்ட் அப்படின்னு சொல்லிட்டு வைப்பாங்க. ஸோ கேள்விகள்லாம் அந்த மாதிரி இருந்திருந்தா இது பயங்கர ஒரு வைரலா போயிட்டு இருக்கும். ஸோ இப்ப வந்து ஆமா
இருந்தாலும் அப்படி இல்லை. சரி, ஆல்ரெடி வந்து செட் பண்ணி தான் வச்சிருப்பாங்க போல.
ஆமா
சரி, அந்த இன்டர்வியூ பார்க்கும்போது உங்களுக்குலாம் என்ன தோணுச்சு அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.
ஆமா, எந்த கேள்வி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு, இல்ல இந்த மாதிரி ஒரு கேள்வி மோடிஜியை பத்தி கேட்கணும் அப்படின்னா நீங்க எந்த கேள்வி கேட்பீங்க அப்படிங்கிறதையும் மறக்காம சொல்லுங்க. ஸோ இந்த மாதிரி தொடர்ந்து Arasiyal Atrocities வந்து ஃபன்னா வந்து வந்துகிட்டே இருக்கும். நீங்க ஃபன்னா அதை என்ஜாய் பண்ணணும். ஏன்னா நம்மளா இது எதுவுமே பேசுறது கிடையாது. எல்லாமே வந்து அவங்களுடைய பிரச்சாரத்துல என்ன பேசுறாங்களோ அந்த பிரச்சாரத்தை வச்சுதான் நம்மளுடைய அட்ராசிட்டி இருக்குது. ஸோ இந்த மாதிரி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. நிறைய வீடியோ நம்ம சேனல்ல வந்துட்டு இருக்கும். அதுக்கு மறக்காம நீங்க சவுக்கு மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.
எஸ் எஸ், thanks for வாட்சிங்.
Thank you.
கிளம்பு கிளம்பு அந்த போச்சு கிளம்பு கிளம்பு.